ஸ்ரீமன் நாராயணன் சொன்னார், நான் விதித்த கர்ம விதியின்படிதான் எல்லாம் நடக்கும். ஆயினும் அந்த விதியில் நான் வேறு ஒரு விதியும் வைத்திருக்கிறேன். மகாத்மாக்கள் மகாத்மாக்களை மகிழ்ச்சிப்படுத்துபவர்கள். அந்த மகாத்மாவிடமிருந்து எந்த வரம் வாங்கினாலும் அது கண்டிப்பாக பலிக்கும். மகாத்மாக்களால் இயலாத ஒன்று கிடையாது. ஏனென்றால் அவர்கள் என்னோடு ஒன்றுபட்டவர்கள். அப்பேற்பட்ட ஒரு தியாக வாழ்க்கையை வாழ்ந்து தான் என்ற ஒரு உணர்வே இல்லாமல், தனக்கு என்ற ஒரு உணர்வு இல்லாமல் அத்தனையும் எனக்கு அர்ப்பணித்தவர்கள். அவர்கள் வாயிலிருந்து வரும் ஒரு வார்த்தைக்கு மதிப்பில்லை என்றால் என்னை வழிபடுவதற்கு மதிப்பு ஏது? ஆக.